என்னென்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து மழை பெஞ்சு வெளியே யாருமே போக விடாமல் வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக ஈவினிங் முந்தின நாள் நைட்டு பெய்ய ஆரம்பித்தது, அடுத்த நாள் வரைக்கும் அப்படியே தான் பெஞ்சிட்டு இருந்தது. இடியாப்பத்துக்கு வந்து எக்கு மசாலா தான் ரெடி பண்ணேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணேன். அதுக்கு ஒரு தக்காளி பழம், அப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு வேணால் கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துடுங்க. சேர்த்து எல்லாத்தையுமே மிக்சியில் ஒன்றா போட்டு அடித்து எடுத்துட்டேன். அப்புறம் எண்ணெயை தாளிச்சிட்டு அதில் வந்து ஒரு வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி அதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடுங்க. நல்லா வதங்கின பிறகு அதில் வந்து தக்காளி பழம் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். அந்த எண்ணெய் திரிஞ்சு வர மாதிரி. அப்போ தான் வந்து ஒரு மாதிரி ராஸ்மல் இல்லாமல் நல்லாயிருக்கும். வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா இவ்வளோ சேர்த்து அந்த எண்ணெய் கூடவே அந்த தக்காளி பேஸ்ட்டு அதெல்லாம் இருக்குல்ல, அது கூடவே சேர்த்து நல்லா அந்த ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடுங்க. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். அது உப்பும் சேர்த்துடுங்க. அப்புறம் முட்டையை வந்து அடித்து ஊற்றி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துடுங்க. ஏன்னா சில டைம் வந்து அதில் ஏதாவது கெட்டுப்போன முட்டை இருக்கலாம் அப்படிங்கிறதுனால முட்டையும் சேர்த்துட்டு முட்டை வந்து பாதி வெந்திருக்க மாதிரி இருக்கும்போதே நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்கிட்டிங்கன்னா போதும், டேஸ்ட் செம்ம சூப்பராகவே இருக்கும்.